வணக்கம்.
வணக்கம்.
தேர்தல் நெருங்க நெருங்க இந்த கூட்டணியை பத்தின பேச்சுகள் அதிகமாயிட்டே இருக்கு. இது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் பேசும்பொழுது சொல்லியிருந்தாரு, இது திமுகவுக்கு எதிரான வாக்குகளை வந்து சிதற விட மாட்டேன், எப்பாடு பட்டாவது அதை வந்து நம்ம ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு பேசியிருந்தாரு.
ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி பேசியிருக்காரு. ஆமா.
அதே வந்து seeman அவர்களும் வந்து திமுகவுக்கு எதிரான வாக்குகள் சிதறக்கூடாது அப்படின்ற மாதிரி பேசவும், seeman அவர்கள் அதிமுக கூட்டணியில இருக்காங்களா, இந்த வாட்டி கூட்டணி அமைச்சிருவாரா அப்படின்ற மாதிரி நிறைய கேக்குறாங்க.
இப்ப பேச்சு, அதாவது அதிமுக கூட நாம் தமிழர் சேருதா அப்படிங்கிற மாதிரி ஒரு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
பேச்சு எல்லாமே அடிபட ஆரம்பிச்சிருச்சு.
நேற்று கூட சவுக்கு சங்கர் வந்து இது குறித்து பேசியிருந்தாரு. இப்போ சவுக்கு சங்கர் இது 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 நடக்குமா நடக்காதான்னு பேசியிருக்காரு. ஆனா seeman அவர்கள் அன்றைக்கு பஞ்சமி நில மீட்பு சாதிவாரி கணக்கெடுப்பு இடத்துல வந்து அந்த கூட்டத்தையும் ஊடகங்கள் காமிக்கல.
சாதிவாரி கணக்கெடுப்பு. ம்
seeman இது குறித்து கூட்டணி சம்பந்தமா இவர் இப்படி முக்கியமான விஷயத்த பேசியிருக்காங்கிறது யாருமே டிபேட்டும் பண்ணல. இதை பத்தி வெளியே யாரும் பேசவும் இல்லை.
ம்
seeman குறிப்பா அந்த பேசின அந்த வார்த்தைகளை பற்றி பார்க்கும்போது, எங்களோட வாக்கு சதவீதத்தால தான் அதிமுக வந்து தோத்து போச்சு, நாங்க எடுத்த ஓட் பேங்க்னால அதிமுகவுக்கு அது வந்து பின்னடைவா இருக்குங்கிறத வந்து திமுகவுக்கு ஒரு சவால் விடுற மாதிரியும் அதிமுகவுக்கு ஒரு டிமாண்ட் வைக்கிற மாதிரி தான் அந்த பேச்சை பார்க்கலாம்.
ஆமா ஆமா. ம் ம்
அதாவது திமுகவுக்கு நான் வந்து நினைச்சேன்னா அதிமுக கூட கூட்டணி சேர்ந்து உன்னை வீழ்த்த முடியும் அப்படின்னு ஒரு டிமாண்டு. இன்னொன்று வந்து
அதிமுக கிட்ட உங்களை நான் நினைச்சேன்னா நான் பாருங்க நிறைய இடத்துல நான் காலி பண்ணியிருக்கேன் அப்படின்னு.
நான் உங்களை வந்து உங்களுக்கு என்னோட தேவை இருக்கு அப்படிங்கிறதுக்கும் ஒரு டிமாண்ட்.
ஆஹா.
என்னன்னா இன்டைரக்டா கூட இருக்கலாம். இப்போ விஜய் அவர்கள் வந்து அதிமுகவோட சேர்றதுக்கு டிமாண்ட் வைக்கிறார்ல, துணை முதல்வர் பதவி, எங்களுக்கு வந்து 80 சீட்டு வேணும், 100 சீட்டு வேணும்னு சொல்லி அப்படின்னு சொல்லி டிமாண்ட் வைக்கிறார்ல.
ம் ம்
அந்த டிமாண்டை கேட்கறதுக்கு ஃபுல் ரைட்ஸ் வந்து சீமானுக்கு இருக்கு, எனக்கு இருக்கு, அந்த ரைட்ஸ் எனக்கு இருக்கு, அந்த டிமாண்ட் வைக்கிறது எனக்கு ரைட்ஸ் இருக்குங்கிறது வந்து ஒரு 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 உத்வேகமா அறிவிச்சிருக்காரு.
சீமானுக்கு இருக்கு. ம் ம்
ஏன்னா இப்போ விஜய் அவர்களுக்கு வந்து எவ்வளோ ஓட் பேங்க் இருக்கு, எவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்கு, என்ன இருக்குன்னு எதுவுமே தெரியாது.
எதுவுமே தெரியாது.
ஆனா நாம் தமிழருக்கு 8% வாக்கு வந்து காமிச்சிட்டாரு, சாலிடா இருக்கு, காமிச்சிட்டாரு, சின்னம் இருக்கு, எனக்கு இவ்வளவுதான் என்னோட கட்சியோட பலம் இவ்வளவுன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டாரு.
சாலிடா இருக்கு அப்படின்றத காமிச்சிட்டாரு.
அப்ப நான் கேட்கறது எனக்கு ரைட்ஸ் இருக்குங்கிற மாதிரி அவர் பேசியிருக்காரு.
ம்
ஆனா இப்படி ஒரு கூட்டணி அமைஞ்சா, இப்படி வந்து ஒரு அதிமுக கூட்டணி இது போல ஒரு கூட்டணி அமைஞ்சா மிகப்பெரிய வெற்றி கூட்டணி அமையும். இப்ப யாருமே எல்லாம் நினைச்சிட்டு இருப்பாங்க, விஜய் கூட வந்து எடப்பாடி அவர்கள் சேர்ந்து ரெண்டு பேரும் இணைஞ்சு பாமக இவங்கெல்லாம் இணைஞ்சு நிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகுதுன்னு தான் எல்லாம் பேசிக்கிறாங்க.
ம் ம்
அப்படி அமையலைன்னா விஜயை விட்டுட்டு பாஜக கூட சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. இப்ப பாஜக கூட சேர்றதுக்கு எடப்பாடி அவர்களுக்கு வந்து விருப்பமே கிடையாது. அவங்க வந்து வேற வழி இல்லைன்னு கடைசி கட்டத்துல முடிவு பண்ணிக்கலாம் தான் பேசுறாரு. இன்னும் தேர்தல் நெருங்கல, கடைசியா பேசிக்கலாம் தான் சொல்றாரு.
இன்னும் 6 மாசம் இருக்கு அப்படின்னு அவர் சொல்லியிருக்காங்க.
இன்னும் 6 மாசம் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் பேசிட்டு இருக்காரு. அதுல வந்து எடப்பாடி அவர்கள் வந்து ரொம்ப தெளிவா காய் நகர்த்துறது தெரியுது. ஏன்னா 2024 நாடாளுமன்ற தேர்தலில் முத நாள் பாமக வந்து அதிமுகவோட கூட்டணி பேசிச்சு, அடுத்த நாள் பாஜக கூட போய் சேர்ந்துடுறாங்க. ஸோ முன்னாடியே நம்ம கூட்டணி இவங்களோட சேருவோம்னு தெரிஞ்சிச்சுன்னா திமுகவும் கலைச்சு விடுவாங்க.
அதை எப்படி வேணா கலைச்சு விட்டுருவாங்க. ஆஹா,
திமுகவும் ஊடகங்களை வச்சு குழப்பிட்டு இருக்கோம், அதிமுகவும் ஊடகங்களை வச்சு குழப்பிட்டு இருக்கோம். இப்ப ஒரு செய்தி கூட வந்துச்சு, நாங்க யாரு கூடயும் கூட்டணி சேர மாட்டோம் அப்படின்னு தவெக வந்து சொன்னதா அதிமுக ஒரு தகவல் வெளியே வந்துச்சு.
சொன்னதா? ஆமா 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 ஆமா.
இல்ல வந்து இப்ப எல்லா ஃபிளாஷ் நியூஸ், எங்களோட தலைமை ஏற்று வருவோம் அப்படின்னு தவெக சொன்னதா அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் வந்து ஒரு பிளாஷ் நியூஸா வந்துச்சு.
தனித்துதான் போட்டியிடுவோம், எங்களுடைய தலைமை ஏற்று வருவோம், தலைமை ஏற்று வர்றவங்க தான்.
ஆனா அது ஏதோ ஒரு நிர்வாகி சொன்னதா அப்படின்னு சொல்லி ஒரு யாருன்னே தெரியாது. ஸோ அப்படி ஒரு குட்டையை குழப்புற வேலையெல்லாம் பார்ப்பாங்கல்ல. அதனால வந்து தேர்தல் நெருக்கடிப்பா நாங்கள் பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் அதிமுகவோட நிலைப்பாடு, எடப்பாடி அவர்களோட நிலைப்பாடு.
ம்
அப்ப எல்லா இடத்துலையும் பேச்சுவார்த்தை நடத்துவாங்கல்ல, எல்லா கட்சிகளோடையும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கும்போது விஜய் தரப்புல இது கேட்கும்போது அது வந்து கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா ஏற்கனவே விஜயகாந்த முன்னிறுத்தி பார்த்தோம்னா விஜயகாந்த் அவர்கள் இதே போல 214 தொகுதியில் நின்று அவர் எம்எல்ஏ ஆகி கட்சியோட பலத்தை ப்ரூவ் பண்ணி தான் கட்சியில எவ்வளவு வந்து ஓட்டு சதவீதம் வாக்கு சதவீதம் இருக்குன்னு காமிச்சார். காமிச்சிட்டு அதிமுகவோட கூட்டணி சேரும்போது எனக்கு வந்து எதிர்கட்சி அந்தஸ்து கிட்டத்தட்ட 30 எம்எல்ஏ கிட்ட வந்து வந்தாங்க, எதிர்கட்சி அந்தஸ்து வாங்கினார்.
வச்சு எதிர்கட்சி. ம்
அப்ப அவ்வளோ ப்ரூவ் பண்ணி காமிச்சதுக்கு பிறகுதான் அதிமுகவே அம்மையார் ஜெயலலிதா அவர்களே அவங்களுக்கு வந்து கொடுத்தாங்க.
ம்
அதே போல சிந்திக்கக்கூடியவர் தான் எடப்பாடி அவர்கள். ஏன்னா எம்ஜிஆர் இருந்த காலத்திலையும் இருந்திருக்காரு, ஜெயலலிதா இருந்த காலத்திலையும் வந்து எடப்பாடி அவர்கள் இருந்திருக்காங்க, சசிகலாவையும் பார்த்திருக்காங்க, டிடிவி எல்லாரையும் இவர் பார்த்திருக்காரு.
டிடிவியும் பார்த்துருக்காரு.
அப்ப யாரை எப்படி டீல் பண்ணணும்னு அவருக்கு தெரியும்ல. அந்த வகையில விஜய் எப்படி டீல் பண்ணணும்னு அவர் வந்து சரியா பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் அவளுக்கு அவ்வளவு சீக்கிரத்துல எடுத்து கொடுத்துட மாட்டார்.
ம் ம் ம்
ஏன்னா பிஜேபி 2021 தேர்தலில் கிட்டத்தட்ட 40 சீட்டுக்கு ஏதோ கேட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இவரு 19 சீட்டு தான் கொடுப்பேன்னு சொல்லி அந்த டிமாண்ட்ல அவர் வந்து இறங்கிய வரல.
ஆமா, அமித்ஷா வந்து கேட்டுமே அவர் வந்து மசியல அப்படின்ற மாதிரிதான் பேசினாங்க.
19 சீட்டு தான் அப்படிங்கிறது வந்து, ஏன்னா அதுக்கு மேல கவுண்ட் போனா இன்னும் கூட கூட கேட்பாங்கிறதுக்காக 19 சீட்டு தான் அப்படிங்கிறது அந்த அவர் அந்த சீட் ஷேரிங்ல வந்து நீங்க வந்து இந்தியாவுக்கே பெரிய கட்சியா இருக்கலாம், நான் வந்து தமிழ்நாட்டுக்கு நான் தான் பெரிய கட்சி, திமுக அதிமுக ரெண்டு எங்க கூட்டணி எங்க தலைமையை நம்பி தான் நீங்க வரணுங்கிறதுல அதுல என்ன வரையும் தெளிவா இருக்காரு.
ம் ம்
அப்ப அந்த வகையில விஜய் கிட்ட இப்படி டீல் பண்றாரு. நாம் தமிழரை வந்து ஒருவேளை நாம் தமிழர் கூட்டணி அமைந்தால் இப்ப seeman அவர்கள் சொல்ற செய்தி என்னன்னா, நீங்க வந்து துணை முதல்வர் கொடுக்கலனாலும் எதிர்கட்சி தலைவராக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குல்ல. இப்ப விஜயகாந்த் மாதிரியோ இல்லை வந்து அந்த அந்த வாய்ப்புகளை அதே போல நேரத்துல வந்து அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கலாம்ல. அதனால வந்து எடப்பாடி அவர்களுக்கு seeman அவர்கள் சொல்ற ஒரு செய்தி, ஒரு டிமாண்டு தான்,
ம் ம் ஓகே.
எங்களுக்கு வந்து எனக்கு அந்த கேட்கறது ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா இது நடக்குமாங்கிறது தான் கேள்விக்குறி. ஏன்னா seeman அவர்கள் வந்து எல்லா தொகுதியிலையும் வேட்பாளர் அறிவிச்சிட்டு இருக்காரு.
ம்
எல்லா இடங்களுக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு கட்சியை வந்து மறுகட்டமைப்பு பண்ணி எல்லாருக்கும் மாநில ஒருங்கிணைப்பாளர்னு போஸ்டிங் போட்டுட்டு இருக்கும்போது அவரு மேஜிக்கா நடந்தாதான். இது வந்து மேஜிக்கானா ஒரு வேளை கூட்டணி அமையல, அதிமுக வந்து தனிச்சு விடப்பட்டுருச்சு, விஜய் தனியா நிக்கிறாரு, பிஜேபி கூட நிக்கிறாங்க, இது மாதிரி திமுக எதிர்ப்பு ஓட்டுகள்லாம் ஒண்ணு சேராம திமுக வென்றுடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட போறது வந்து நாம் தமிழர் கட்சி தான், வேற எந்த கட்சியும் கிடையாது.
ஓகே. ம் ஏன் அப்படி பார்த்தா அதிமுக தானே பாதிப்பு பெருசா இருக்காங்க.
அதிமுகவுக்கு தோக்குறங்கிற பாதிப்பு தான். அதிமுக அந்த அளவுக்கு அட்டாக் பண்ண மாட்டாங்க. நீங்க இந்த ஆட்சி காலத்துல 2021 திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து சீமானுக்கு எதிரான வேலையை தான் பார்த்தாங்க தவிர பாஜகவுக்கு எதிரான வேலையோ அதிமுகவுக்கு எதிரான வேலையோ எந்த வேலையும் பார்க்கல.
ஓகே ஓகே.
சீமானின் நாம் தமிழர் கட்சியை எப்படி உடைக்கிறது, சீமானை எப்படி வந்து ரொம்ப காலி பண்ணலான்னு அவதூறு தனிப்பட்ட விமர்சனங்கள், அதாவது சீமானை திட்டுறதுக்காகவே ஒரு 50-100 யூடியூப் சேனல்ஸ் டெய்லியும் காலைல மூஞ்சி கழுவிட்டு திறந்தா டெய் seeman அப்படின்னு பேசுற சேனல்ஸ் தான் நிறைய பேர், நிறைய சேனல்ஸ் இருக்கு.
காலி பண்ணலாம் எப்படி வந்து தனிப்பட்ட விமர்சனங்கள் நிறைய. ஓகே.
ஒருமையில வந்து சீமானை வந்து விமர்சிக்கிறது, விஜயலட்சுமியை வந்து போன விஜயலட்சுமியை வந்து வீரலட்சுமியை கூட்டு கொண்டாந்து வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணி இதுக்கு முன்னாடி நடந்துச்சு, கூட்டு கொண்டாந்து வச்சு பேச வைக்கிறது, திட்ட வைக்கிறது, விஜயலட்சுமி ஏதாச்சும் பேசினா அதை வந்து வைரல் ஆக்குறது, இது மூலம் விஜயலட்சுமி வச்சே நிறைய சீமானவர்களை வந்து டேமேஜ் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் ம்
அது இல்லாம நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி யாராச்சும் போனாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு வச்சு பேட்டி எடுக்கிறது, தனிநபர் தாக்குதல், தொடர்ந்து இவங்களுக்கு வேலையே வேற எந்த வேலையும் கிடையாது.
போனாங்கன்னா அவங்கள கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறது. ம் ம்
இவங்க வந்து அண்ணாமலையும் திட்ட மாட்டாங்க, பிஜேபி திட்ட மாட்டாங்க, அதிமுக திட்ட மாட்டாங்க, எடப்பாடி அவர்களை திட்ட மாட்டாங்க. seeman தான் தூங்கி முடிச்சா seeman, படுத்தா seeman, எந்திரிச்சா seeman தான். அதுல இப்ப சமீபத்துல seeman அவர்கள் பெரியார் எதிர்ப்பு எடுத்தது வந்து இன்னும் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, இன்னும் பயங்கர கோபத்தை உண்டு பண்ணிருக்கு.
ரொம்ப
திராவிட இயக்கங்களா இருக்கட்டும், திமுக வந்து பயங்கர கோபத்தை உண்டு பண்ணிருக்கு. அதனால சீமான ஒழிச்சு கட்டே ஆகணுங்கிறதுக்கு தான் இந்த வழக்கு தொடர் வழக்குகள்லாம் போட்டது. அதுல குறிப்பா பார்க்கணும்னா திருச்சியில வருண் அவர்கள் வந்து பேசுறது, திரள்நிதி திருடர், திரள்நிதி அப்படின்லாம் சொல்லி பேசுறதெல்லாம் வந்து திமுக விட்டு வேடிக்கை பார்க்குது.
ம் ம் ம்
நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்லி வேடிக்கை பார்க்குது. ஒரு அரசாங்க அதிகாரி ஒரு கட்சி தலைவர் பேசும்போது திமுக அதை கண்டிக்காம அதை வந்து விட்டுட்டு வேடிக்கை பார்க்கும்போது இதெல்லாம் அவர் நினைச்சு பார்த்தாருன்னா ஒருவேளை அதான் திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா இன்னும் அடுத்த லெவலுக்கு போகும்.
ம் ம் இப்ப இந்த வருண் அவரோட விஷயம் பார்த்தோம்னா
இல்ல இன்னும் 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 இருக்கு. என்னன்னா அவர் வீட்டுக்கு இது ஓட்ட போனாங்கல்ல, சம்மன் ஓட்ட போனாங்க.
அந்த சம்மன் ஓட்ட போனாங்க. ஆமா.
சம்மன் ஓட்ட போனப்ப எந்த அரசியல் கட்சி தலைவர் வீட்டுக்குள்ளேயும் பூந்து போலீஸ் வந்து ஒரு ரவுடித்தனமான வேலையை செய்ய முடியும்? உள்ள பூந்து என்ன வேணாலும் பண்ண முடியுமா? ஒரு அரசியல் கட்சி தலைவர்கிட்ட ஒரு நியாயமா என்ன சட்டப்படி என்னவோ அதான் எடுக்கணும்.
ம் ம்
உள்ள பூந்து அப்பட்டமா ஒரு ஒரு அத்துமுறை தானே பண்ணியிருக்காங்க. அதுல குறிப்பா கயல்விழி சீமான் வந்து வெளியே வந்து அவங்களுக்கு என்ன நடந்துன்னு தெரியாது. அவங்க சாரி கேட்கிறாங்க. அந்த சாரி கேட்டதே வந்து வேற மாதிரி போர்ட்ரேட் பண்ணி எல்லாம் பேசினாங்க. அப்ப அவங்க குடும்பமே மொத்தமா பாதிக்கப்பட்டிருக்கு. மொத்தமா சீமானோட குடும்பமே பாதிக்கப்பட்டிருக்கு.
ம் ம் ம்
இதுல கிச்சன் கேபினெட் அப்படிங்கிற அடிப்படையில கயல்விழி சீமான் அவர்களும் இந்த மாதிரி யோசிச்சாங்கன்னா, நம்ம இந்த அளவுக்கு நம்மள அதிகாரம் இல்லாதனால தானே இப்படி பண்றாங்க. அதிகாரம் அவங்க கையில இருக்கறனால இந்த அளவுக்கு நம்மளை வந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க. அதிகாரத்தினால தானே இவ்வளவு செய்யறாங்க.
ஓகே ஓகே.
காவல்துறை வச்சு பண்றாங்க. திருச்சியில உள்ள IPS அதிகாரி வந்து பேசுறாரு. இங்க வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் வந்து இங்க வந்து நம்மளை வீட்டுக்குள்ளேயே பூந்து வந்து இது பண்றாங்க.
ம் ம் ம்
நம்மளை இந்த காவல் அதிகாரிகளை வச்சு இவ்வளவு ஆட்டம் போடுறாங்கல்ல. இந்த பக்கம் அதிகாரிகளை வச்சு சீமானை முடக்கிறதுக்கு, சீமானை வந்து டேமேஜ் பண்றதுக்கு ஒரு பக்கம் ஒரு வழி. இந்த பக்கம் யூடியூபர்ஸ் இந்த மாதிரி திமுக சார்பான ஊடகங்களை வச்சு சீமானை காலையிலேருந்து சாயந்தரம் திட்டிகிட்டே இருக்குது. அந்த மாதிரி ஆட்களை வச்சு பண்றபோது இது இது வந்து இதை விட்டுட்டாருன்னா, இதை வந்து இந்த வாய்ப்பை விட்டுட்டாருன்னா, அதிமுக கூட கூட்டணி அமையாம, கூட்டணி இல்லாம தனிச்சு நின்று
கூட்டணி இல்லாம. ஆனா சீமான் அவர்களுடைய தனித்துவமே வந்து இத்தனை நாளா வந்து தனித்து நில் அப்படி சொல்றதானே சொல்றாங்க.
தனித்து வந்து அது உண்மைதான். தனித்து வாஸ்தவமானது. சீமானோட இதே வந்து தனிச்சு நிற்கிறது தான் உண்மைதான். ஆனா தா கூட்டணியை வந்து அதிமுக கூட கூட்டணி சேர்ந்தா நாம் தமிழர் கட்சியில எந்த சலசலப்பும் இருக்காது.
ம் ம்
ஏன்னா அதிமுகவும் நாம் தமிழரும் ஆல்ரெடி ஒரு நல்ல ரேப்போல இருக்காங்க. நல்ல ரேப்போன்னா 2011 2009 இனப்படுகொலை முடிஞ்சு 2011 தேர்தல் அப்போ வந்து இதே அதிமுகவுக்கு நாம் தமிழர் வந்து 63 தொகுதியில காங்கிரஸ் எதிர்த்து இன்னும் எல்லா தொகுதியிலையும் வந்து வாக்கு கேட்டிருக்காங்க.
ம் ம்
2011 முடிஞ்சு 2014 நாடாளுமன்ற தேர்தலையும் காங்கிரஸ் எந்த தொகுதியில் இருந்துச்சோ அதை எதிர்த்து இன்ன ரெட்டலைக்கு வந்து வாக்கு கேட்டிருக்காங்க. அதிமுக கூட தான் நின்றுருக்காங்க. அப்பையிலேருந்தே அதிமுக, அதாவது அம்மையார் ஜெயலலிதா இருந்த காலத்திலேருந்தே அதிமுக கூட நல்ல ஒரு ரேப்போல இருந்தாங்க. அதன் பிறகு எடப்பாடி அவர்கள் வந்தது பிறகும் தன்னோட கோரிக்கைகள்லாம் வந்து தைப்பூசத்துக்கு விடுமுறை கொடுக்கணும், தமிழ்நாடு நாள் அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி சீமான் அவர்கள் கோரிக்கை விடுத்ததுக்கெல்லாம் வந்து எடப்பாடி அவர்கள் செஞ்சு கொடுத்துருக்காரு.
ம் ம்
தைப்பூசத்துக்கு விடுமுறை கொடுத்துருக்காரு, தமிழ்நாடு நாள் வந்து அறிவிச்சிருக்காரு. இது மாதிரி நாம் தமிழர் என்னென்ன நினைக்குதோ அதெல்லாம் வந்து அதாவது டெல்டாவில் வந்து வேளாண் மையமா அறிவிச்சிருக்காரு. இது மாதிரி தொடர்ந்து நாம் தமிழருக்கும் அவங்களுக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரே நிலைப்பாடு, ஒரே கொள்கை, ஒரே மாதிரி தான்.
ம்
அப்ப இன்னொன்னு ஏத்துப்பாங்க என்னன்னா, ஒரு தமிழர் அப்படிங்கிற நாம் தமிழர் அடிப்படையில எடப்பாடி அவர்கள் ஒரு தமிழருங்கிற அடிப்படையில அது வந்து பெரிய சலசலப்பு உண்டு பண்ணாது.
ஓகே ஓகே.
சீமான் நினைச்சா இன்னைக்கு வேணாம்ப்பா நம்ம வந்து கூட்டணி சேருவோம்னு சொன்னா இப்ப கட்சியில ஏத்துக்கிறவங்க பல பேர் இருக்காங்க. ஒரு காலத்துல ஏத்துக்காம இருக்கலாம், ஆனா இப்ப ஏத்துக்கிறதுக்கு பல பேர் இருக்காங்க.
ம் ம்
2021 அதிமுக கூட கூட்டணி சேர்றதுக்கு பேச்சுவார்த்தை நடந்துச்சு. 2024 இப்ப நாடாளுமன்ற தேர்தலையும் கூட்டணி சேர்றதுக்கான பேச்சுவார்த்தை நடந்துச்சு. இல்லாமலாம் கிடையாது, பேச்சுவார்த்தை நடந்துச்சு. இந்த தேர்தலில் நேரடியா அவர் கூட்டணி அமைச்சாருன்னா விஜயகாந்த் போல எதிர்கட்சி தலைவராக வந்து உட்கார்ந்து ஒரு ஒரு இடத்த பிடிச்சாருன்னா சீமானுக்கு மிகப்பெரிய ஒரு எதிர்காலம் இருக்கு. இல்லைன்னா அவர் தனிச்சு நின்னார்னா இங்க எல்லா இந்த ஓட் பேங்க் எல்லாமே உடஞ்சிரும், எல்லாருமே பிரிஞ்சிருவாங்க.
ம்.
இதுல என்ன யாரு லாபத்தை சம்பாதிப்பாங்கன்னா, ஒன்று ஒருவேளை வந்து விஜய் அவர்கள் எடப்பாடி கூட சேர்ந்தாருன்னா விஜய்க்கு வந்து அது ப்ளஸ் ஆயிரும்.
ம். விஜய்க்கு லாபம். ம். ம்.
சீமானோட ஓட்டு அந்த 8% ஓட்டு இருக்குமான்னா அது வந்து சந்தேகமாயிரும், கஷ்டமாயிரும், சந்தேகமாயிரும்.
கஷ்டம்தான். ஆமா. ம்.
அப்ப இந்த வாய்ப்பு வந்து கொஞ்சம் சமரசம் பண்ணிக்கிட்டு பயன்படுத்திக்கணுங்கிறது தான் பெரும்பாலானவர்கள் சொல்றது.
ம்.
ஆனா சீமானவர்கள் விடாப்படியா இருக்காரு. நான் இன்னொரு விஷயம் சொன்னல, இந்த அதிகாரிகள் அதிகாரம், நாம் தமிழ் கட்சியை டேமேஜ் பண்றதுக்கு, கட்சியை உடைக்கிறதுக்கு வந்து வேலை பார்க்கறது, இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து அவர்கள் மனசுல நினைச்சு பார்க்கணும்.
ம். ம்.
ஏன்னா சமீபத்துல ஒரு நாம் தமிழ்ல சேர்ந்தவங்கலாம் வந்து திமுகல இணைஞ்சாங்க.
ம். ம்.
அப்ப முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து சொன்னாரு, நான் அந்த கட்சி பேரையே சொல்ல விரும்பலை, எனக்கு வந்து ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு அது விருப்பமே இல்லை, அவங்களுக்கு அவங்க வந்து அவங்களை அங்கீகாரம் கொடுக்க விரும்பலை அப்படின்னு சொல்லி பேசினார். ஒரு தமிழ்நாட்டுல 8% வாக்கு வங்கி வாங்கி அங்கீகாரமான கட்சியில சேர்ந்தவங்கள நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப மோசமா நாம் தமிழ் கட்சி சீமானவர்களையும் வச்சிருக்காங்கன்னா அப்ப பேரை அல்ல, அப்ப சீமானவர்கள் பே பேக் பண்ணணும்ல, திருப்பி அடிக்கணும்ல.
சொல்ல மாட்டாங்க, ஆனா ஆள் வந்தா எடுத்து வச்சுப்பாங்க. அது வேற கதை. ஓகே.
திருப்பி நான் சீமானோட மிகப்பெரிய ஒரு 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 பலமா இருந்தது வந்து 2009க்கு பிறகு அவர் எழுதின திருப்பி அடிப்பேங்கிற ஒரு ஒரு இதுதான் கட்டுரை தான்.
ம்.
அதாவது 2009 இனப்படுகொலைக்கு பிறகு திமுகவுக்கு திருப்பி அடிப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டுரை எழுதினார். அந்த கட்டுரை தான் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பெரிய எழுச்சி உண்டாச்சு.
ம். ம்.
அதே போல இவரும் பேபேக் கொடுக்கணும்ல, திருப்பி கொடுக்கணும்ல திமுகவுக்கு. நீங்க எப்படி என் கட்சி பேர சொல்ல மாட்டீங்க, என் கட்சியில இருந்து உள்ளவங்களாம் தூக்குவீங்க, அதை கட்சியை உடைக்கிறது தான் முழு வேலை நிறைய பார்ப்பீங்க, என்னைய வந்து டெய்லி டேமேஜ் பண்றதுதான் முழு வேலையை பார்ப்பீங்க, வீட்டுக்குள்ள போலீஸ் அமைச்சு அடாவடித்தனம் பண்ணுவீங்க, மனைவியை வந்து ரொம்ப மோசமா ட்ரீட் பண்ணுவீங்க. இதெல்லாம் அவர் யோசிச்சு பார்த்தாருன்னா பேபேக் கொடுக்கலாம், அவருக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். ம்.
ஆனா அது செய்வாராங்கிறது தான். அவர் செய்யலைன்னா கஷ்டம் ரொம்ப.
தெரியல. ஓகே.
கட்சியை வந்து அடுத்த கட்டத்துக்கு 2026 தேர்தலுக்கு பிறகு திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டமா போயிடும் நாம் தமிழர் கட்சி.
இந்த கூட்டணி விஷயமெல்லாம் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா வந்து நாம் தமிழர் கட்சியினர்ல சிலர்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியில இருந்து விலகின காளியம்மாள் இன்னும் வேற எந்த கட்சியிலையும் போய் சேரல, மேபி திரும்ப வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, கொங்கு பகுதியில இருந்த ஒரு முக்கிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகி மீண்டும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கல்யாண சுந்தரம் அவர்களை வந்து மறைமுகமா சொல்லிட்டு இருக்காங்க.
சும்மா சொல்லுவாங்க எல்லாம் வந்து அவர் வந்துருவாங்க இவர் வந்துருவாங்கன்னு சொல்லுவாங்க. வந்துகிட்டு இருக்காங்க, கட்சியிலேருந்து விலகி போனவங்க வந்து நாம் தமிழ் கட்சிக்கு வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா கல்யாண சுந்தரம் அவர்கள் வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவர் வந்து அதிமுகவில் நமது அம்மாவோட ஆசிரியராக இருக்காரு. அப்ப இது நாம் தமிழ் கட்சிக்கு கல்யாண சுந்தரம் வரணுங்கிறது வந்து நாம் தமிழ் கட்சியில உள்ள தொண்டர்கள்ல இருந்து சீமானை தவிர மற்ற எல்லாருக்கும் அந்த விருப்பம் உண்டு. சீமான் அவர்கள் விருப்பப்பட்டாலும் அடுத்த முறை ஆட்சிக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிமுக விட்டுட்டு எப்படி அவர் வந்து நாம் தமிழர் சேருவாருங்கிறது சந்தேகத்துக்குரியது. கல்யாண சுந்தரம் வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப வாய்ப்புகள் குறைவு. ஆனா அதே தமிழ் தேசிய சிந்தனையோடய பேசிக்கிட்டு இருப்பாரு, அதிமுக அப்படியே பயணிச்சுட்டு இருப்பாரு, நாம் தமிழர் ஆதரவான வட்டத்தெல்லாம் வச்சிருப்பாரு. ஆனா இங்க வர்றதுக்கு ரொம்ப ரொம்ப குறைவு. காளியம்மாள் அவர்களும் வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா ஏற்கனவே சீமான் அவர்கள் அவங்க எங்க போனாலும் போயிட்டுன்னு சொல்லிட்டாரு. இங்க சீமான் அவர்கள் வந்து இசைந்து கொடுக்கணும், வந்து வரட்டும் அப்படின்னு சொன்னாதான். அப்ப ரெண்டு பேருக்கும் உள்ள நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து சரியா இல்லை.
ம் ம்
காளியம்மாள் அவர்களுக்கும் சீமான் அவர்களுக்கும் உள்ள நல்ல ஒரு பாண்டிங் இல்லை. அப்ப வர்றதுக்கு வாய்ப்பு குறைவு. ஆனா வரணுங்கிறது கட்சியில உள்ளவங்களுக்கு, நாம் தமிழ் கட்சியில உள்ளவங்களுக்கும் நாம் தமிழ் கட்சியில உள்ள முக்கிய நிர்வாகிகளுக்கும் பெரிய விருப்பமா இருக்கு. ஏன்னா கட்சியிலேருந்து வெளியே போனவங்கள்ட்டெல்லாம் இப்ப பேசிட்டு இருக்காங்க, நீங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. எல்லா நிர்வாகிகள்ட்டையும் போய் பாக்குறாங்க, நம்ம பழைய மாதிரி பண்ணலாம். ஏன்னா அவ்வளவு நெருக்கடிகள் வந்து நாம் தமிழ் கட்சி சந்திச்சுட்டு இருக்கு. அந்த நெருக்கடிகளை கையாளுறதுக்கு பழைய ஆட்கள் இருந்தா நல்லா இருக்கும், சீனியர்ஸ் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க.
ம் ம்
அவங்களும் வேற கட்சிக்கு போகாம ஓகே ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி நம்ம போனோம்னா நம்மளுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சுதான் உள்ள வர்றாங்க. ஸோ இப்ப சமீபத்துல தீரன் திருமுருகன் வந்து தன்னோட கட்சியை கலைச்சிட்டு நாம் தமிழோட இணைஞ்சார். கந்தசாமி அதியமானும் அதே மாதிரி கட்சியை கலைச்சிட்டு இணைஞ்சார்.
கந்தசாமி அதியமான் வந்தாரு.
அருள்ராம் வந்து அவர் இயக்கம் வச்சிருந்தாரு, வள்ளுவ பண்பாட்டு மையம்னு ஒரு இயக்கம் வச்சிருந்தாரு, அதையும் கலைச்சிட்டு வந்து இணைஞ்சாரு. ஸோ இது போல வந்து நிறைய பேர் வருவாங்க, வந்து சேருவாங்க. ஆனா இந்த இருவரும் வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் குறைவு.
ம் ம்
காளியம்மாள் வேற கட்சிக்கு போறதுக்கு பெரும்பான்மையான வாய்ப்புகள் இருக்கு. அது அவங்க எல்லா கட்சியோடையும் பேசிட்டு இருக்காங்கன்னு நான் சொல்லல, அவங்களே சொன்னாங்க, என்னை அப்படிதான் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்க எந்த கட்சிக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லா கட்சியோடையும் டிவிக்கு கூட பேசுறாங்க, ஏடிஎம்கே கூட பேசுறாங்க, இதுல கூட டிஎம்கே கூட பேசுறாங்கலாம் சொல்றாங்க. ஆனா எந்த கட்சின்னு நம்ம உறுதியா சொல்ல முடியாது. நாம் தமிழ் கட்சிக்கு உறுதியா வர்றதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
ம் ம் ம்
அப்ப இதுதான் அங்க நடக்கும், இதுதான் அங்க உள்ள விஷயம். நீங்க இன்னொன்னு இதுலயே கூடுதலா என்ன விஷயம்னா, நாம் தமிழ் கட்சியிலேருந்து வருத்தத்துல விலகி போனவங்க நிறைய பேர் ஏடிஎம்கேக்கு போய் சேர்ந்திருக்க மாட்டாங்க. அதிமுக வந்து அந்த முயற்சிகளில் ஈடுபடவே இல்லை. நாம் தமிழ் கட்சியை உடைக்கணும், கட்சியிலேருந்து உள்ளவங்களை வந்து கூட்டுவா அப்படின்னு சொல்லி எடப்பாடி அவர்களோ இல்ல அதிமுக உள்ளவங்களோ அதுக்கான வேலை எந்த வேலையும் செய்யல.
ம் ம்
அங்கங்க அந்த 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 ஊர்ல உள்ளவங்க அவங்களா விருப்பப்பட்டு தான் அந்த நாம் தமிழ் கட்சியிலேருந்து இணையிறாங்க தவிர, முக்கிய நிர்வாகிகள் விலகுனா அவங்கள பிடிச்சி அதிமுக கொண்டு வா அப்படின்லாம் வந்து அதிமுக எந்த வேலையும் செய்யல, எனக்கு தெரிஞ்ச தகவல். ஆனா திமுக அந்த வேலையை பார்க்குது. இப்ப தாவேக்கால போய் சேர்ந்த, தமிழக வாழ்வுரிமை கட்சியில போய் சேர்ந்த, வேல்முருகனோட சேர்ந்த முன்னாள் சீமான் கூட இருந்த முன்னாள் தம்பிகள் அண்ணன்மார்கள் எல்லாருமே வந்து கட்சியிலிருந்து வெளியே வந்தா இப்ப தாவாக்கால சேர வைக்கிறதுக்கான வேலைகள்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க.
ம் ம்.
அதுவும் எங்க போய் முடியும்னு தெரியல.
ஆமா, அது வேற நிறைய பேரு கமெண்ட்ல எல்லாம் போடுறாங்க. அந்த ஏதோ ஒரு பிரஸ் மீட் வந்துட்டு எங்க யாரோ இளவஞ்சி அவங்க எங்கன்னு கேட்டது, அப்போ அதுக்கு இவர் ஜெகதீச பாண்டியன் அவர்கள் ரெஸ்பாண்ட் பண்ணதுன்னு சொல்லிட்டு இங்கிருந்து போய் அங்க போய் இந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கியா அப்படி இப்படின்னு நிறைய அப்படின்னு சொல்லி நிறைய கமெண்ட் போட்டிருந்தாங்க.
ம். ஆமா ஆமா. இல்ல அந்த வேலை தான் நடந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வேலை அப்ப அதாவது திமுகவுக்கு போறதுக்கு நம்ம தமிழக வாழ்வுரிமை கட்சியில போய் சேரலாம்னு சொல்லி தான் எல்லாரும் சேர்றாங்க. ஏன்னா வேல்முருகனே ஒரு தமிழ் தேசிய தலைவரா இவங்க பாக்குறதுனால அப்படி வேல்முருகன் கூடயும் போகலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது எங்க போய் முடியும்னு தெரியல. எங்க போய் சேரும், எங்க போய், ஏன்னா வேல்முருகன் வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் கிடையாது, seeman ஒரு முதலமைச்சர் வேட்பாளர்.
ம் ம் ம்.
வேல்முருகனால ஒரு தனிச்ச ஒரு கூட்டணி அமைப்பாருன்னா அதுவும் இப்பைக்கு காலத்து கஷ்டம்தான். அப்ப ஏதோ ஒரு கூட்டணியில தான் இருப்பார். அப்ப அது எங்க போய் முடியுங்கிறதான் தெரியாது. திமுக பக்கமோ இல்ல அதிமுக பக்கம் தான் முடியும் தவிர தனிச்சு நிக்கிறதுக்கு தனியா ஒரு இதுக்கு வந்து வாய்ப்பு.
இப்போ இதுக்கு இடையில வந்து சாட்டை துரைமுருகன் அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருந்தாரு. இவர் திருச்சியில அவரை வந்து கைது பண்ணும்போது இவர்கிட்ட இருந்து ஆடியோலாம் எடுத்து லீக் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி இவருக்கு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாருல. அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு மதுரை உயர்நீதிமன்றம் வந்து இப்போ ஒரு தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒழுங்கா விசாரிச்சு அந்த எஸ்பி வருண் அவங்க மேல வந்து ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ போட்டிருக்காங்க. அது அவர் பதிவு போட்டிருக்காரு, நீதி வெல்லும் அப்படின்னு சொல்லி சாட்டை துரைமுருகன் பதிவு போட்டிருக்காரு.
அது இது நீண்ட காலமா நடந்துட்டு இருக்க பிரச்சனை. ஒரு அரெஸ்ட் பண்ணப்பட்ட அவர் போன்ல இருந்தா எல்லாத்தையும் எடுத்து லீக் பண்ணதான் சொல்றாங்க. அது லீக் பண்ணது அவங்க உண்மையிலேயே இன்னொருத்தவங்க போனை ஒட்டு கேட்கறதா இருக்கட்டும், அவங்க போன்ல இருந்து வாட்ஸ்அப் இதை வந்து வெளியே விடுறதா இருக்கட்டும், அது வந்து ரொம்ப ரொம்ப சட்டத்துக்கு புறம்பான வேலை. அதை வந்து ஒரு அரசு அதிகாரி செஞ்சாருன்னு சொல்லி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. அது சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களோ அதை வந்து அரசு எடுக்கணும். ஆனா இந்த திமுக ஆட்சி காலத்துல அது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்.
ஏன்னா இதே ஆட்சியில தான் அவர் வந்து திரள்நிதி திருடன்னு சொல்லி பேசியிருக்காரு. அப்ப வாய்ப்புகள் குறைவு. நம்ம ஏற்கனவே பேசின போலதான் கூட்டணி அதிமுக இல்ல தனிச்சு அடுத்த முறை திமுக வராம இருந்துச்சுன்னா அதிமுகவுக்கு இந்த வழக்குலையும் நாம் தமிழருக்கு இந்த வழக்குல வென்று அவர்களுக்கு சட்டப்படி என்னவோ அதை பண்ண முடியும். இல்லைன்னா இந்த வழக்கு சாட்டை துரைமுருகன் வழக்கு வந்து அப்படியே நீர்த்து போகும்.
ஒரு மாசம் டைம் கொடுத்துருக்காங்களே, ஒரு மாசத்துக்குள்ள முடிச்சு கொடுங்க அப்படின்னு.
ஒரு மாசம் அது அடுத்தடுத்து போயிட்டே இருக்கும். அப்படியே ஒரு மாசங்கிறது இன்னும் அவரு உடனே பதில் சொல்லுவாரா, அது அடுத்தடுத்து வாய்தா வாய்தா போயிட்டு இருக்கும்.
ம் ம் புரியுது.
அப்ப எந்த அதிகாரம் உங்க பக்கம் இருக்கணும்ல. அதிகாரத்தை நீங்க வந்து கையில வச்சுட்டா தானே அதுக்கான அந்த ரியாக்ஷன் கொடுக்க முடியும்.
ம் ம்
அப்ப இது வந்து ஒரு குரூஷியலான டைம் நாம் தமிழருக்கு, ரொம்ப ரொம்ப குரூஷியலான டைம். இந்த நேரத்தை அவங்க வந்து சரியா பயன்படுத்தணும். சரியா வந்து பயன்படுத்தி கூட்டணியோ இல்லை வந்து நிபந்தனை, இந்த நிபந்தனையோட கூட்டணி எல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஒரு காலத்துல காங்கிரஸோட கம்யூனிஸ்ட் கட்சி முன்னாடி அப்படிதான் கூட்டணி அமைச்சிருந்தாங்க. நாங்க வந்து வெளியிலிருந்து ஆதரவு அப்படின்லாம் கூட்டணி அமைச்சிருந்தாங்க.
ம் ம்.
ஸோ அது போல வந்து நிபந்தனையோட கூட்டணி, வெளியிலிருந்து ஆதரவு கூட்டணி அப்படின்னு கூட வந்து இவங்க அதுக்கான வேலைகளை தொடங்கி அதுக்கான வேலைகளை செய்யலாம். ஆனா செஞ்சாதான் நாம் தமிழருக்கும் நாம் தமிழ் கட்சிக்கும் seeman அவர்களுக்கும் 2026க்கு பிறகு ஒரு எதிர்காலம் இருக்கும். அது மிகப்பெரிய அளவுல ஒரு மாற்றமா நடக்கும். ஒரு எதிர்கட்சியா வந்துட்டாருன்னா நாம் தமிழர் வேர்சஸ் அதிமுகங்கிற சூழலே மாறிடும். திமுகவும் இடம்லாம் போயிடும், பாஜகவும் இடம்லாம் போயிடும். அப்ப பெரிய தலைவரா வந்து seeman அவர்கள் மாறிடுவாரு, எடப்பாடி அவர்களும் பெரிய தலைவராக மாறிடுவாரு. தமிழ்நாட்டுல பெரும்பான்மையான தமிழ் தேசியர்கள் நினைக்கிற ஆளுங்கட்சி எதிர்கட்சி என்றைக்குமே தமிழரா இருக்குன்னு நினைக்கிறது வந்து அந்த நேரத்துல வந்து நடந்துரும். விஜய் அவர்களும் காணாம போயிடுவார். இப்படி ஒரு கூட்டணி அமைச்சுன்னா விஜய் அவர்களும் காணாம போயிடுவாரு. அப்ப பெரிய ஒரு மாற்றம் நடக்கும் 2026ல.
நிச்சயமா. ஏன்னா எடப்பாடி அவர்கள் சொல்ற மாதிரி இன்னும் டைம் இருக்கு, நம்ம தொடர்ந்து பேசலாம் நிறைய விஷயங்கள்.
டைம் இருக்கு, பார்க்கலாம்.
ரொம்ப நன்றி.
எப்ப வேணாலும் தேர்தலை பொறுத்த வரைக்கும் எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்கலாம். முதல் நாள் ஒருத்தன் பேசிட்டு அடுத்த நாள் கூட நடக்கலாம். நாமினேஷன் தாக்கல் பண்ணிட்டு கூட நிறைய மாற்றங்கள் நடந்திருக்கு. அதனால எப்ப வேணாலும் நடக்கலாம்.
ஓகே, தொடர்ந்து பேசுவோம்னா ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.